அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இப்போ வந்து போர் நடக்குது இல்லையா பாலஸ்தீனத்தில். அப்போ எல்லாம் ஒரு முஸ்லீம்களுக்கு கஷ்டம் வந்தால் இன்னொரு முஸ்லீம்களுக்கு அதில் வந்து அவங்களுக்கு பொறுப்புதாரி தான். அப்போம்போது எல்லா முஸ்லீம்களும் முஸ்லீம் நாடுகளும் வந்து இதை பற்றி எதுவுமே வந்து பெருசாக எடுத்துக்காமல் பேசாமல் இருக்கிறாங்களே, இதை பற்றி அல்லாஹ் வந்து நம்மளை குற்றம் பிடிப்பானா பிடிக்க மாட்டானா?
சரி, அதாவது சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ பலஸ்தீனில் வந்து பயங்கரமான யுத்தம் என்ன செய்கிறது, நடக்கிறது. அப்பாவி பலஸ்தீன முஸ்லீம்கள்லாம் என்ன செய்யப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. இது வந்து எல்லா முஸ்லீம் நாடுகளுமே என்ன செய்கிறாங்க, அமைதி காக்கிறாங்க. இதை நாளைக்கு நாம் எல்லாருமே இன்னமல் மூமினூன இஹ்வா, மூமின்கள் அனைவருமே சகோதரர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி இருக்கும்போது நாம் இப்படி அமைதியாக இருக்கிறது வந்து சரியா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அதாவது நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூமின் வந்து எந்தெந்த காலகட்டங்களில் எப்படி எப்படி செயல்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு என்ன செய்ய சொல்லி காட்டுது. மார்க்கம் சொல்லி தந்த அடிப்படையில் நாம் செயல்படுவதனால் அது நமக்கு நல்ல விளைவை உண்டாக்குமே தவிர அதற்கு மாற்றமான வழிமுறைகளை ஒருவர் கையாண்டால் கண்டிப்பாக அது வந்து பலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டதோ அதே பாதிப்பு அவங்களுக்கு உண்டாகும். இப்ப நாம இந்தியாவில் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கிறோம், பலஸ்தீன் முஸ்லிம்கள்ல வந்து இஸ்ரேல் வந்து குண்டு போட்டு கொள்றான். இப்ப நாம என்ன செய்ய முடியும், என்ன செய்ய நம்மால் முடிந்து விடும், அதை யோசிக்கணுமா இல்லையா? நாம என்ன பண்ண முடியும்? அது இந்த அதாவது சகோதரிக்கா நான் சொல்லல, இந்த மாதிரி யாராவது வாதம் வச்சாங்கன்னா அவங்க அதுக்கு பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்லணும்னா, நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை என்ன செய்ய வேண்டும், பதில் சொல்ல வேண்டும். ரெண்டாவது வந்து நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நமக்கு மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதல் என்ன செய்கிறது இருக்கிறது. என்ன வழிகாட்டுதல்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்கா வாழ்க்கை. மக்கா வாழ்க்கையில வந்து சஹாபாக்கள் முஸ்லிம்கள் மிக கொடூரமாக என்ன செய்யப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க தான் இருந்தாங்க? மக்காவில தான் அவங்க இருந்தாங்க. மக்காவில தான் இருந்தாங்க. இஸ்லாத்தை ஏற்ற சஹாபாக்கள் இருந்தாங்க. இன்றைக்கு நாம எப்படி சில நாடுகளில் சிறுபான்மை மக்களாக நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோமோ அதே போன்ற நிலையில் யார் இருந்தார்கள்? மக்கா வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நபிகள் நாயகத்துடைய கண் முன்னால் அம்மார் கொடுமைப்படுத்தப்பட்டார். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யப்பட்டாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணு முன்னாடி கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. தூரமாக தான். இன்னைக்கு நம்ம பலஸ்தீன் நம்ம கொடுமைப்படுத்தப்பட்ட நம்ம பார்க்கவா செய்யறோம்? நம்ம பார்க்கல. ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணு முன்னாடி அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடந்து போகும்போது ரசூலுல்லாஹ் அவங்க வேதனைப்படுத்தப்படுறதை பார்ப்பாங்க.
அப்போ யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்களா ரசூலா பார்த்து, யா ரசூலல்லாஹ் அல் தஹ்ரு ஹாக்கதா, காலமெல்லாம் இப்படித்தான் இருக்குமா? அப்ப ரசூலா சொல்ல முடிஞ்ச வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்பிர் யா ஆல யாசிர், யாசிருடைய குடும்பமே நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். இன்ன மௌஇதக்கும் அல் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் சொர்க்கம். இந்த மார்க்கத்துக்காக நீங்க பொறுமையை மேற்கொண்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும் நபிகள் நாயகம் சொன்னாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காண்டி அவர் என்ன செய்யப்படுறாரு? தீயினால் எரித்து வேதனைப்படுத்தப்படுகிறார். நீங்க வந்து இப்படி சொர்க்கம்னு சொல்லிட்டு தப்பிச்சு போயிட்டு ரசூலா போய் கேள்வி வைக்க முடியுமா? அவங்க தான் நமக்கு முன்மாதிரி. அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொண்டால் அவங்க முடியாத காலகட்டத்தில் அவங்க எப்படி நடந்து கொண்டார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டார்? பிலால் வந்து என்ன செய்யப்பட்டார்? அப்படியே அவர் கழுத்துல கயிற்றை கட்டி மக்காவுடைய சிறுவர்கள் கையில கொடுத்துருவாங்க. ஆடு மாடுகளை இழுத்து செல்வதை போன்று பிலால் என்ன செய்யப்பட்டார்? இழுத்து செல்லப்பட்டார். இது யாரு கண்ணு முன்னாடி நடந்தது? நபிகள் நாயகம் சஹாபாக்கள் கண்ணு முன்னாடி தான் நடந்துச்சு. அப்ப அவங்களால தடுக்க முடிஞ்சதா? தடுக்க முடியல. பிலால் வந்து அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன் அல்லாஹ் ஒருவன் பிலால் சொல்லி கொண்டிருந்தார். நபிகள் நாயகம் அவருக்கு என்ன சொல்ல முடியும்? பொறுமையை தான் சொல்ல முடிந்தது. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அதே போன்று பல சஹாபாக்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு என்ன செய்யப்பட்டார்கள்? உள்ளாக்கப்பட்டார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மக்கா வாழ்க்கையில் குர்ஆன் சொன்னது என்ன? நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவது ஏசுவது குஃபுர். ஆனால் மக்கா வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் கண் முன்னாடி திட்டினார்கள், மிக கேவலமாக பேசினார்கள். அப்ப அல்லாஹ் சொன்னா, குர்ஆன் திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லியிருந்தான், வல தஸ்மஉன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ மினல்லதீன அஷ்ரகு அதன் கசீரா. உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த வேதக்காரர்கள் யூத கிறிஸ்தவர்களிடமிருந்தும் வ மினல்லதீன அஷ்ரகு மக்காவில் வாழக்கூடிய முஷ்ரிக்கின்களிடமிருந்தும் ஏராளமான தொந்தரவுகளை செவியுறுவீர்கள். ரசூலா பத்தி கேவலமா பேசுவான், இஸ்லாத்தை பத்தி கேவலமா பேசினா, வெறுக்கத்தக்க பல வார்த்தைகளை செவியுறுவீர்கள். பலாயின் தஸ்பீரு, நீங்கள் பொறுமையை மேற்கொண்டால், வ தத்தகு, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சினால், ஃபைன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், அதுதான் உறுதிமிக்க காரியம் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், குறிப்பிடுகின்றார். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவன் கடுமையான வேதனைக்கு உட்படுத்தப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் ததுஉல்லாஹ லனா, எங்களுக்காக நீங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்ய மாட்டீங்களா, இப்படிலாம் வேதனைப்படுத்துறாங்களே, இப்படிலாம் கொடுமைப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்றாங்க, உங்களுக்கு முன்வாழ்ந்த மக்கள் எல்லாம் அவங்க இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அவங்களுடைய தலைகள்ல வந்து மண்ணுக்குள் அவங்க புதைத்து வைக்கப்பட்டு தலைகளில் இரும்பு சீப்புகளை வைத்து என்ன செய்வாங்க, தலையை நேர குத்தி ரெண்டா உடம்பை பிளப்பாங்க. அவங்களுடைய எலும்புகளும் சதைகளும் அப்படியே பீத்து எரியப்பட்டது. இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு திசை திருப்பி விடவில்லை. அவங்கள வந்து மார்க்கத்தை விட்டு அவங்க இந்த கொடுமைகளை பார்த்து மார்க்கத்தை விட்டு அவங்க என்ன செய்ய வெளியே போகல. நீங்க பொறுமையா இருங்க, ஒரு காலம் வரும் அல்லாஹ் என்ன செய்வான், இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்துவான் என்று சொல்லி அவங்க கஷ்டப்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் தான் சொன்னார்கள். பல்லாண்டுகள் மக்கா வாழ்க்கையில பல்லாண்டுகள் சஹாபாக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. அந்த நாட்டுல வாழ முடியாம அபிசீனியாவிற்கு சென்றார்கள். அபிசீனியா என்பது முழுக்க முழுக்க மக்காமா நகரம், அது ஒரு பாலைவன தேசம் என்று சொன்னா அபிசீனியா வந்து சீதோசன நிலை, காலநிலை மாற்றம், உணவு என்பது உணவு பழக்க வழக்கம் முழுக்க முழுக்க மாற்றம், மொழி தெரியாத தேசம். மார்க்கத்துக்காண்டி அந்த தேசத்துக்கு போக சொன்னாங்களே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாழ்க்கையில மிக பலமாக இருந்த எதிரிகளை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கும்போது அவர்கள் செய்த ஒரே பிரச்சாரம் சத்திய கொள்கை எடுத்து சொன்னார்கள், அல்லாஹ்விடம் உதவி தேட சொன்னார்கள், பொறுமையை மேற்கொள்ள சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தை எடுத்து பாருங்க. ஃபிரௌன் என்ன செஞ்சான்? சில காலம் வந்து ஆண் குழந்தைகள் பிறக்கும் போது அவங்கள உயிரோடு அறுத்து என்ன செஞ்சான், கொன்றான். சில காலம் விட்டான். மூசா நபி வர்றதுக்கு முன்னாடி அதுதான் நிலைமை, மூசா நபி வந்த பிறகு அதுதான் நிலைமை. அப்ப மூசா நபி என்ன சொன்னாங்க? அறுத்து கூட யோசித்து பாருங்க, ஆம்பளை புள்ள பிறந்தா ஃபிரௌன் ஆளுங்க வருவாங்க, பிடிச்சி என்ன செஞ்சிருவாங்க, கழுத்தை அறுத்துருவாங்க. இது எவ்வளவு பெரிய சோதனை. குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இல்லையா? இது வயது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யசூமூனக்கும் சூ அல் அதாப். ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடமிருந்து உங்களை நாம் காப்பாற்றினோம், மிக பயங்கரமான வேதனையால் அவன் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தான். யுதப்பிஹூன அப்னாஅக்கும் யஸ்தஹயூன நிசாஅக்கும், உங்களுடைய ஆண் மக்களை அறுத்து கொன்றான். கொஞ்சம் பேரை விட்டுருவான், அவன் நினைச்சா விடுவான் கொஞ்ச காலம், அவன் நினைச்சா என்ன செய்வான், ஆம்பளை பிள்ளைய போல பிடிச்சி பிடிச்சி அறுத்து அறுத்து என்ன செஞ்சா கொன்றான். வயஸ்தஹயூன நிசாஅக்கும், பெண்களை மட்டும் என்ன செய்தான், உயிரோடு வாழ வைத்தான். இன்ன ஃபீ தாலிக்க இந்த பலாவும் ரப்பிக்கும் அலீம், இதுல உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை இருந்தது. அந்த இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு ஆண் மக்களை ஃபிரௌனு நீண்ட நெடுங்காலம் அறுத்தறுத்து கொண்டான. ஃபிரௌன் மூசா நபி பிறந்து வளர்ந்து நபியாகி ஃபிரௌனை எதிர்க்கிறதுக்கு எத்தனை காலம் ஆச்சு யோசித்து பாருங்க. மூசா நபி பிறக்கிறாங்க, அவங்க வளர்க்குற வரைக்கும் ஃபிரௌன்ட தான். மூசா நபி பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவன் என்ன செஞ்சு அறுத்து கொண்டுகிட்டு இருந்தான். மூசா நபி பிறந்து அவங்க இளமை பருவம் வரைக்கும் ஃபிரௌன்ட தான் வளர்றாங்க. அதுக்கு ஒரு கொலை பண்ணி மதியன் தேசத்துக்கு போயிடுறாங்க. அங்க போய் 10 ஆண்டு வாழ்றாங்க. அதுக்கு பிறகு ஃபிரௌனு திரும்ப வந்து அவனுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க. அதுக்கு பிறகு பல்லாண்டுகள் கழித்து தான் அவங்க இஸ்ரவேலர் சமுதாயத்தை அழைத்து கொண்டு செல்லும் பொழுதுதான் கடல்ல மூழ்கடிக்கப்பட்டு என்ன செய்றாங்க, ஃபிரௌன் கூட்டம் அழிக்கப்படுறாங்க. இவ்வளவு ஆண்டு காலம் அந்த வேதனை அவங்க நடந்துச்சே. இது யாருடைய நாட்டம் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய நாட்டம். அவன் மூசா நபி வந்து இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணும்போது அந்த இஸ்ரவேலர் சமுதாய மக்கள் என்ன செய்றாங்க, மூசாவே நீ வருவதற்கு முன்னாலே இந்த துன்பம் நடந்துச்சு, நீங்க வந்த பிறகு இதான் நடக்குது. நீங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றீங்க, அவங்களுடைய கருத்து அதுதான், அது நேரடியா இல்ல குர்ஆன்ல. நீ வந்த பிறகு இதான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றீங்க, வந்த பிறகு தடுத்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது மூசா நபி என்ன சொன்னாங்க? வஸ்பிரு, பொறுமையை மேற்கொள்ளுங்கள், வஸ்தஇன் பில்லா, அல்லாஹ்விடம் என்ன செய்யுங்கள், உதவி தேடுங்கள். இன்னல் அர்த லில்லாஹ், பூமி என்பது யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. யூரிசுஹா மயஷா, தன் நாடியோரை அல்லாஹ் பூமிக்கு அதிபதியாக்குவான். அல்லாஹ் அதிபதி ஆக்கி காட்டினான். அப்போ ஒன்றை விளங்கிடுங்க, நம்ம வந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கிறோம். வேற எதையும் நம்ம என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நம்ம பக்கத்துல அப்படி ஒரு அழிவு நடந்தாலும் நம்ம என்ன செஞ்சிட முடியும்? அயோத்தியில பாபர் மசூதியை இடிச்சாங்க, இந்தியாவில் 20 கோடி முஸ்லீம்கள் இருக்கிறோம். நாம என்ன செய்ய முடிஞ்சது? தடுக்க முடிஞ்சதா? இன்னும் பல கோயில்களுக்கு வந்து திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன செய்ய முடிஞ்சது? அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? நமக்கு முடியாத காலகட்டத்தில் நாம் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். பொறுமை என்றால் கோழைத்தனம் அல்ல, அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதல்ல. அல்லாஹ் சொல்கின்றான், இன் தன்சுருல்லாஹ என்சுருக்கும், நீங்க அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நாம் அல்லாஹ்விற்கு உதவி செய்யறதுன்னா என்ன அர்த்தம்? நாம் அல்லாஹ்விற்கு உதவி செய்யறதுன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்றுவது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நம்ம சரியாக பின்பற்றினால் பத்ரு சஹாபாக்களுக்கு எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வந்ததோ, உஹது யுத்தத்தில் எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வந்ததோ, ஹந்தக் யுத்தத்தில் எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வந்ததோ, எல்லா யுத்தங்களிலும் 23 ஆண்டு காலத்தில் நபிகள் நாயகம் எப்படி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி காட்டினார்களோ, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நாம பலஸ்தீன்ல கொல்லப்படுறாங்க கவலைப்படக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம், அல்லாஹ்விற்கு நாம் உதவி செய்கிறோமா? அல்லாஹ்வுக்கு நாம் என்ன உதவி செய்ய போறோம்? அவங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுறது தான். என்னத்தை நாம பின்பற்றணும்? யோசித்து பாருங்க. ஒரு கல்யாணம் நடந்தால் பெண்கள் எல்லாம் இஸ்லாமிய வரம்புகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில திருமணத்துல குத்து டான்ஸ், எல்லா விதமான அனாச்சாரங்களையும் இந்த சமுதாயம் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. தர்கா வழிபாடுங்கிற பேர்ல எல்லா விதமான அனாச்சாரம் சமுதாயம் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. ஐங்கால தொழுகை பள்ளிவாசல்ல வாங்க சொல்லப்படுகிறது. எத்தனை முஸ்லிம்கள் பள்ளியில போய் தொழக்கூடியவங்களா இருக்கிறாங்க? எத்தனை பேர் அல்லாஹ் ரசூல் சொன்ன அடிப்படையில் வாழக்கூடிய சமுதாயமாக நாம் இருக்கிறோம்? இந்தியாவில் அப்படி இருக்கிறோமா? பட்டியை விட்டு மகிழ்ந்த முஸ்லிம்கள் எத்தனை பேரு? வரதட்சணை கொடுமை எத்தனையோ குடும்பங்கள்ல வந்து பெண் வீட்டார கசக்கி புழிந்து வரதட்சணை என்ற பெயரில் லட்சங்களையும் கோடிகளையும் வாங்கி ஒரு பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்களே, பெண்களை அது காரணமா இருக்கிறாங்களே. அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழக்கூடிய சமுதாயமா இருக்கிறோமா? ஒரு பெண்ணை விவாகரத்து செய்யும் போது என்னென்ன அநியாயம்லாம் நடக்குது, இதை நாம அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழக்கூடிய சமுதாயமா இருக்கிறோம். எதுல நாம அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழணும்? யோசித்து பாருங்க. அல்லாஹ்வுடைய உதவி எப்போ கிடைக்கும்? கவலைப்பட்டா மட்டும் போதுமா? இன் தன்சுருல்லாஹ் யன்சுருக்கும் யுஸப்பித் அக்தாமக்கும். அல்லாஹ்க்கு நீங்க உதவி செஞ்சா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களுடைய பாதங்களை அல்லாஹ் உறுதிப்படுத்துவான். மார்க்கம் சொல்லி காட்டுத.
அப்ப இன்றைக்கு பலஸ்தீன்ல உள்ள முஸ்லிம்கள் நம்ம அதான் சொல்றோம், அந்த மக்கள் அவங்க நம்ம போய் சொல்ல அவங்க காது கெட்டுமான்னு தெரியல. அங்க ஆலிம்கள் என்ன சொல்றாங்க, மார்க் அறிஞர்கள், நீங்க பொறுமையை மேற்கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கப்படி நடங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கப்படி நடந்தால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யும், கிடைக்கும். அப்ப நாம செய்ய வேண்டியது அவர்களுக்கான துவா, பொறுமையை மேற்கொள்வது. நாம வேறு வேறு வழிகளை யாராவது கையாண்டு கொண்டு போய் போனோம்னா ஒண்ணு வந்து என்ன செய்யும், பத்தாக மாறும். இப்ப அப்படிதான் நடக்குது. யாராவது பலஸ்தீன்ல போய் போராடணும்னு சொன்னோம்னா நேரா வந்து என்ன செய்யும், அரசாங்கம் வந்து நிற்கும், குடும்பம் பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் கைது பண்ணி UAPA சட்டத்துல உள்ள கொண்டு போய் அடைப்பான். அது ஜாமீன் எடுக்கிறதுக்கே பல கோடி என்ன செஞ்சிடும், செலவாயிரும். திரும்ப வாழ்க்கை அவ்வளவுதான். நம்ம நாடுல வந்து அப்படித்தானே இருக்குது நாட்டுடைய நிலைமைகள். அப்ப அதனால வந்து இன்றைய மாதிரி நம்ம ஒரு சிறுபான்மை மக்களாக இருக்கும் பொழுது ஒரு அநியாயம் நடந்தால் நாம செய்ய வேண்டியது நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம இன்னும் மார்க்கத்தில் உறுதியாகணும். தொழுகை இல்லாத மக்கள் தொழுகையை பேண வேண்டும். அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியங்களை விலகிக் கொள்ள வேண்டும். அனாச்சாரங்களை தவிர்க்க வேண்டும். நபிகள் நாயகம் எப்படி ஒரு உன்னத சமுதாயத்தை உருவாக்கிட்டு போனாங்களோ அது போன்று சமுதாயமாக நாம் மாறினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவியை கண் முன்னால் பார்க்கலாம். யஹ்ஃபதுல்லாஹ், நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள். யஹ்ஃபதுக, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். யஹ்ஃபதுல்லாஹ், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள். தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹ்வுடைய உதவியை நீங்கள் கண் முன்னால் காண்பீர்கள். லவ் அன்னல் உம்மத்தை இதா இஜ்தமஉ அலா யலுர்ருக பிஷையின், இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து உனக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாக்க நாடினால் லன் யலுர்ருக இல்லா பிஷையின் கத்தபஹுல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு விதித்ததை தவிர எந்த பாதிப்பும் அவர்கள் உண்டாக்கிவிட முடியாது. அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் உனக்கு உண்டாக்க நினைத்த ஒரு கேட்டை தடுக்க நினைத்தால் அவர்கள் அல்லாஹ் உனக்கு உண்டாக்கிய எந்த கேட்டையும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு என்ன கஷ்டம் நாடி இருக்கிறானோ அது நமக்கு நடந்தே தீரும். நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் சொல்வதாக மன் ஆதாலி வலியன், அல்லாஹ் சொல்றான், என்னுடைய நேசரை யார் பகைக்கிறானோ ஃபகத் ஆதம் துஹு பில் ஹர்ப், என்னுடைய நேசர்கிட்ட ஒருத்தன் பகமை பாராட்டினா அந்த நேசரை பகைக்கக்கூடிய அந்த எதிரியோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன். நாம் அல்லாஹ்வுடைய நேசராக இருந்தால் நமக்காக அல்லாஹ் நம்முடைய எதிரி அல்லாஹ் அழிப்பான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாம என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்கின்றான், மா யுகர்ரிபுனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை நெருங்க வேண்டும் என்றால் நான் எதை கட்டாய கடமையாக இருக்கிறேனோ, கட்டாய கடமையாக அல்லாஹ் எதை எதை ஆக்கியிருக்கிறானோ அதை செய்யாமல் அல்லாஹ்வை நெருங்க முடியாது. கடமையான தொழுகையை தொழணும், கடமையான நோன்பு நோக்கணும், கடமையான சக்காத்தை கொடுக்கணும், நமக்கு சக்தி இருந்தால் கடமையான ஹஜ்ஜை செய்யணும். எல்லாத்துக்கும் மேலே தௌஹீதில் கரெக்டாக இருக்கணும். அதுதான் அல்லாஹ் கடமையாக்கணும் முழு முதல் விஷயம். கடமையை நாம் செய்யும் போது அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், கடமையை செஞ்ச பிறகு நஃபிலான வணக்கங்களை நாம் செய்யும் பொழுது கடமையான தொழுகையை தொழுவோம், சுன்னத்தான தொழுகையை தொழுகிறோம். கடமையான நோன்பு நோக்கிறோம், சுன்னத்தான நோன்புகளை நோக்கிறோம். கடமையான சக்காத்தை கொடுக்குறோம், சுன்னத்தான தர்மங்களை நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி கடமையை செஞ்சு சுன்னத்தையும் நாம் செய்யும் போது அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஹத்தா யுஹிப்பஹு, இறுதியாக அந்த அடியானை நான் நேசித்து விடுகிறேன். ஃபைதா அஹபப்துஹு, அந்த அடியானை நான் நேசித்து விட்டால், ஃபகுந்து சமஅஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹு அல்லதி யுப்சிரு பிஹி வ யதஹு அல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜ்லஹு அல்லதி யம்ஷி பிஹா. அவன் பார்க்கக்கூடிய கண்ணாக, அவன் கேட்கக்கூடிய காதாக, அவன் பிடிக்கக்கூடிய கையாக, அவன் நடக்கக்கூடிய காலாக நான் மாறிவிடுகிறேன். ஒரு சமுதாயம் வந்து ஒரு அடியான் வந்து கடமையை செஞ்சு நஃபிலான வணக்கங்களை செஞ்சா நம்முடைய கண்களை, காதுகளை, கைகளை, கால்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை, நம்மை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்கிறார்? அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான். அல்லாஹ் எப்ப ஏற்றுக்கொள்கிறான்? ஃபைதா சஅலனி, அவன் என்னிடம் கையேந்தி கேட்டால் லஊத்தியன், அவனுக்கு நான் கொடுப்பேன். வலைன் இஸ்தஆதனி, அவன் என்னிடம் பாதுகாப்பு தேடினால் லஉஈதன்ஹு, அவனுக்கு நான் பாதுகாப்பை வழங்குவேன். அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நம்முடைய கண்ணா கையா காலா மாறினா என்ன அர்த்தம்? அல்லாஹ்ட்ட கையேந்தி அல்லாஹ் அநியாயம் பண்றான் காப்பாத்துன்னு நம்ம சொல்லிட்டா வச்சுக்கிடுங்க, உடனடியாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். எப்படி குகையில மாட்டின அந்த மூன்று தோழர்கள், மூன்று குகைவாசிகள் குகையில மாட்டிக்கிறாங்களா இல்லையா? அது வந்து அவங்க துவா வந்து நாம நினைக்கிறோம் துவா கேட்டா 10 வருஷம் கழிச்சு நடக்கும் அப்படிலாம் கிடையாது. துவா கேட்டா மறு வினாடியும் நடக்கும். எப்ப நடக்கும்? நம்ம அல்லாஹ்வுடைய நேசர்களாக இருந்தால், அல்லாஹ் சொன்ன ஹலால் ஹராம பேணி நடந்தால். குகைக்குள்ள மாட்டிக்கிறாங்க, இறைவா என்ன அந்த மாதிரி நல்ல காரியம் செஞ்சு என்னை காப்பாத்தினா மறு வினாடி அந்த துவா செஞ்ச மறு வினாடி கல் அகன்றுச்சா இல்லையா? அந்த துவா செஞ்ச மறு வினாடி ரெண்டாவது நபர் செஞ்ச துவா கல் அகன்றுச்சா இல்லையா? மூணாவது நபர் செஞ்ச துவாவுக்கு பாறை உருண்டு கீழே விழுந்ததா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வந்து ஒரு கொடுங்கோல் மன்னன் சிறைப்படுத்தி கொண்டான். அவர்களை கற்பழிப்பதற்காக செல்லும் போது அல்லாஹ் கொண்டது காப்பாற்று சொன்னவன மறு வினாடி அந்த மன்னனுடைய கைகால் இழுத்துச்சா இல்லையா? அது எப்படி துவா செஞ்சா உடனே நடக்காதுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? துவா செஞ்சால் மறு வினாடி நடக்கும். கையேந்தி துவா செஞ்ச உடனே மறு வினாடி அந்த மன்னனுடைய கை இழுத்தது. அப்ப அவங்க நினைச்சாங்க, இவன் செத்துட்டா நாம தான் கொலை செஞ்சோம், நான் எல்லாம் அவன் செத்துடக்கூடாதுன்னு துவா செஞ்சா மறு வினாடி சரியானா. திரும்ப அவன் தப்பா நடக்க வந்தான், எல்லாம் இவனை பிடிச்சிருன்னு சொல்லும் போது மறு வினாடி அவனுக்கு பிடிக்கப்பட்டது. அவன் செத்துட்டா நம்ம மேல கொலைப்பழி விழுந்து திரும்ப எல்லாம் இவனை வந்து என்ன செஞ்சிடாத சாக விட்டுறான்னு உடனே சரியானான். கடைசியில அவனே பார்த்துட்டு இந்த அம்மா வந்து ஒரு பயங்கர ஷைத்தான், அவன் பார்வையில ஷைத்தான், பயங்கர ஷைத்தானா இருப்பான்னு சொல்லி அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பி வைத்தான் அந்த மன்னன். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமா தான் இஸ்மாயில் நபி பிறந்தாங்க. அந்த வாரிசுல வந்ததுன்னா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு துவாவுடைய வெயிட்டை பாருங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, துவா செஞ்சா அல்லாஹ் உடனடியா உதவி தருவான். இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயம் யாரோ யாரோ யாரோன்னு துவா செய்து அல்லாஹ்வுடைய உதவி வராத சில காரணங்கள் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் சொல்றாங்க, நாம பயணத்துல போகும்போது நிறைய கஷ்டப்படுவோம். அந்த காலத்து பயணங்க ரொம்ப சிரமம். கஷ்டப்படும் போது அல்லாஹ் துவா கேட்டா அல்லாஹ் உடனடியா பதில் தருவான். கஷ்டம் நம்ம வந்து கடுமையான கஷ்டத்துல இருக்கு, நம்ம அறுத்தறுத்து கொள்றான்னு வச்சுக்கோங்க. அறுத்தறுத்து கொள்றது எவ்வளவு பெரிய கஷ்டம். கஷ்டத்துல இருக்கிறவன் கேட்டா உடனே ரஹ்மான் இறக்கப்படுவான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வ யக்ஷிஃபு ஸூ. நெருக்கடிக்குள்ளானவன் பிரார்த்தனை செய்து அழைக்கும் பொழுது அவனுடைய பிரார்த்தனைக்கு பதிலளித்து துன்பத்தை நீக்குபவன் யார்? இலாஹுமா அல்லாஹ். அல்லாஹ்வோடு வேறு கடவுள் இருக்கிறான் அல்லாஹ் கேட்கிறான். கஷ்டத்துல வந்து ஒரு அடியான் அல்லாஹ்ட்ட கையேந்தும் போது அல்லாஹ் ரொம்ப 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 இறக்கப்படுறான். ஆனால் ஒரு அடியான் பயங்கரமான கஷ்டத்துல இருக்கான். அவன் பயணத்துல தலையெல்லாம் புழுதி படைஞ்சு இருக்குது, ஆடையெல்லாம் அழுக்கு படைஞ்சு இருக்குது. அந்த கஷ்டத்துல இருக்கிறான். ரஹ்மான்ட கையேந்தி யாரப் யாரப் யாரப்புங்கிறான். அல்லாஹ்ட்ட இருந்து பதில் வரமாட்டேங்குது. நபியா நாயகம் சொல்றாங்க, அன்னா இஸ்தஜாபு லஹு, அவனுக்கு எப்படி பதிலளிக்கப்படும்? அடியான் கஷ்டப்பட்டா உடனே மனம் இறங்கக்கூடிய ரஹ்மான், உடனே உதவி செய்யக்கூடிய ரஹ்மான், அவன் பயங்கரமான கஷ்டத்துல கையேந்திரா அவனுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன் அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறான்? நபியா நாயகம் சொல்றாங்க, ஃபமத்அமுஹு ஹராம், சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹராம். சாராயத்தை குடிக்கிறான், அல்லது ஹராம வட்டி வாங்கி சம்பாதிச்சு சாப்பிடுறான், லஞ்சம் வாங்கி சம்பாதிச்சு சாப்பிடுறான். வட்டியும் ஹராம், சாராயமும் ஹராமு. வட்டியை வாங்கி ஹலாலுன்னு அரிசியை வாங்கி சாப்பிட்டு அதுவும் ஹராம் தானே. லஞ்சம் வாங்கி ஹராமான அரிசியை சாப்பிட்டு அதுவும் ஹராம் தானே. வரதட்சணை வாங்கி ஊட்ட கட்டினா அதுவும் ஹராம் தானே. ஃபமத்அமு ஹராம், அவனுடைய உணவு ஹராம். ஃபமஷ்ரபு ஹராம், அவன் குடிப்பது ஹராம். மல்பசு ஹராம், அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராமான வழியில் சம்பாதிக்கப்பட்டதா இருக்குது, அல்லது அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராமான ஆடையாக இருக்கிறது. ஃபகுத்திய பில் ஹராம், அவன் ஹராமிலேயே மூழ்கி திளைத்தவனாக இருக்கிறான். ஃபஅன்னா இஸ்தஜாபு லஹு, அவனுக்கு எப்படி பதிலளிக்கப்படும்? நபியா நாயகம் கேட்கிறாங்க, நம்ம ஹராமில் இருந்தா நமக்கு என்ன செய்யப்படாது, பதிலளிக்கப்படாது. அப்ப நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு தேவை என்றால் நாம் மாற வேண்டும், நம்முடைய சமுதாயம் மாற வேண்டும். பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சமுதாயத்துக்கு உடனடியாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அந்த சமுதாயம் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்டால் அல்லாஹ்வுடைய உதவியை கண் முன்னால் பார்க்கலாம். எனவே நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழல்ல இருக்கும்போது நம்மளோட உள்ள பெரிய ஆயுதம் துவா. அந்த துவா பயனளிக்க வேண்டும் என்றால் நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களா இருக்கும், தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்களா இருக்கிறோம், நம்ம துவா அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படணும்னா நமக்கு ஒரு பாதிப்பு வரும்போது நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை நாம் சீர்படுத்தாமல் கூட்டங்களை கூட்டி ஆர்ப்பாட்டம் செய்வதனாலோ, ஓட்டுகளை எல்லாம் சேர்ந்து பிஜேபிக்கு எதிராக போட்டதுனால அவங்க எல்லாம் தோத்து, அப்படிதான் கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கணும், நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பம் மாற வேண்டும், நம்முடைய சமுதாயம் மாற வேண்டும். நீங்கள் மாறினால் உங்களவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும்.
உங்க குடும்பம் மாறினா குடும்பம் அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். ஒரு சமுதாயம் மாறினால் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பி கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஒரு சமுதாயம் தன்னை மாற்றிக் கொள்ளாதவரை அந்த சமுதாயத்தை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மாற்ற மாட்டான். ஒரு சமுதாயம் எல்லா அநியாயங்களும் நாங்க பண்ணுவோம், எங்களுக்கு எதிரி மூலமா அக்கிரமம் நடக்கும்போது மட்டும் அல்லாஹ் உதவி எங்க எங்க அல்லாஹ் இருக்கிறானோ அல்லாஹ் அப்படி பேச புண்ணியம் கிடையாது. சமுதாயம் மாற வேண்டும். ஒரு சமுதாயம் ஒட்டுமொத்தமாக மாறினால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இதைத்தான் நாம் பலஸ்தீன் மக்களுக்காக செய்ய வேண்டும். அந்த மக்களும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சில வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்கு. இந்த முஹர்ரம் வந்துச்சு, அது உண்மையா பையன் தெரியல. காசால வாழக்கூடிய முஸ்லீம்கள் லட்சக்கணக்கான முஸ்லீம் ஒன்று கூடி யா ஹுசேன் யா அலின்னு சொன்னா எவ்வளவு பயங்கரமான ஷிர்கு. மக்களும் என்ன செய்ய வேண்டும், சரியான மார்க்கத்தை அறிந்து பின்பற்றக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அப்படிதான் அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை நம்முடைய மனதில் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாம செய்யக்கூடிய மார்க்க அடிப்படையில் மூசா நபி பலவீனமா இருக்கும் அந்த மக்களுக்கு என்ன சொன்னார்களோ, ரசூல்லா பலவீனமா இருக்கும் அந்த மக்களுக்கு என்ன சொன்னார்களோ, அதைத்தான் நாமும் சொல்கிறோம். நாம் பொறுமையை நாம் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய செயல்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் நமக்கு தந்தான் வச்சுக்கிடுங்க. நாம நபிகள் நாயகம் வெளி மக்காவில் போய் ஒரு ஆட்சி அமைத்து அவங்க ஒரு பெரிய மெஜாரிட்டியாக வரும்போது முஸ்லிம்கள் இழைக்கப்படக்கூடிய அநீதிக்காக எதிராக எப்படி அவங்க போர் தொடுத்தார்களோ, அடக்கி ஆண்டார்களோ, அது போன்று அல்லாஹ் தந்தால் நமக்கு என்ன செய்யும், நாம் அதை செய்யலாம். இறைவன் அது போன்ற ஒரு நிலையை நமக்கு தருகின்றவை நாம் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும், உதவி தேட வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.